இன்றைய மன்னா. சரீரத்திற்கு அக்கறை செலுத்துதல். வேத வசனங்கள். உபாகமம் 33:21. அவன் தனக்கான முதல் இடத்தை பார்த்து கொண்டான். ஆனாலும் அவன் ஜனத்தின் முன்னணியாய் வந்து மற்ற இஸ்ரவேலுடனே கர்த்தரின் நீதியையும் அவருடைய நியாயங்களையும் நடப்பிப்பான் என்றான். ரோமர் 12:5. அநேகராகிய நாமும் கிறிஸ்துவில் ஒரே சரீரமாகவும் தனியே ஒருவருக்கொருவர் அவயவங்களாகவும் இருக்கிறோம். ஊழியத்தின் வார்த்தைகள். முதல் பகுதி என்பது யோர்தானுக்கு கிழக்கே உள்ள நிலத்தை குறிக்கிறது. காத் அந்த பகுதியை தனக்கென வழங்கிக் கொண்டார். ஆனால் அதை அனுபவிக்க அவர் அங்கேயே இருக்க விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அவர் மக்களின் தலைவர்களுடன் மற்ற கோத்திரங்களின் பிரபுக்களுடன் மீதமுள்ள நிலத்திற்காக போரிட வந்தார். இங்கே நாம் சரீரத்தின் செயல் நகர்வை காண்கிறோம். காத்தின் வெற்றிக்கான காரணம் சரீரத்தை கவனித்துக் கொள்வதற்காக அவர் தனது சொந்த அனுபவ மகிழ்ச்சியை விட்டுவிட்டார். இது தேவனின் பார்வையில் நீதியாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு சொற்களில் இது தேவனின் சித்தத்தின் நிறைவேற்றமாக இருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் நல்ல தேசத்திற்குள் நுழைந்தபோது தம்முடைய நீதியில் தம்முடைய மக்கள் குடியேற்றப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருந்தது. காத்தை மட்டும் தேவன் விரும்பவில்லை. தம்முடைய நியமங்கள் கடைப்பிடிக்கப்படுவதற்காக 12 கோத்திரங்களும் அவருடைய ராஜ்யமாக மாற வேண்டும் என்று அவர் விரும்பினார். இது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதாகும். ரோமர் 12 இன் படி தேவனுடைய சித்தம் எளிமையாக சரீர வாழ்க்கையை பெறுவதாகும். இவ்வாறு சரீர வாழ்க்கையை பெறுவதற்கு மற்றவர்களின் தேவைகளை குறித்து அக்கறை செலுத்தி அவருடைய நியமங்களை கடைப்பிடிப்பதற்கான தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதாகும். தானின் தோல்வி என்னவென்றால் அவர் தனித்துவமாக இருந்தார். காத்தின் வெற்றி என்னவென்றால் அவன் கூட்டாக இருந்தான், சகோதரர்களுடன் நகர்ந்தான். உங்கள் சொந்த ஆவிக்குரிய நலன்களுக்காக மட்டுமே நீங்கள் அக்கறை கொள்ளும் போதெல்லாம் நீங்கள் ஒரு தான். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த ஆவிக்குரிய நலன்களை மறந்து மற்ற எல்லா சகோதரர்களுக்காகவும் அதாவது சரீரத்திற்காகவும் அக்கறை கொள்ளும்போது நீங்கள் ஒரு காத். நாம் சரீரத்திற்காக அக்கறை கொண்டு சரீரத்துடன் நகர வேண்டும். ஆமென்.